இன்பநிதி ஸ்டாலின் வழங்கும் பராசக்தி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வந்துக்கிட்டு வர்ற 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. பொங்கலை முன்னிட்டு இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்துக்கிட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு தான் வந்து ட்ரெய்லர் பற்றி சில விஷயங்கள் டீட்டெயிலிங் பேசலான்ட்டு தான் வந்துக்கிட்டு இந்த வீடியோ. ஆக்சுவலாக இந்த திரைப்படத்தை நான் வந்து பார்க்குறப்போ, ட்ரெய்லர் பார்க்குறப்போ வந்துட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு இளைஞர்கள் கூட்டத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக வந்து வெளிவரப்போகுது. சிவகார்த்திகேயன் நடிப்புலையும் சிவகார்த்திகேயனுடைய தம்பியா அதர்வாவும் பின்ன முக்கியமான ஒரு வில்லன் கதாபாத்திரம் வந்து ஜெயம் ரவி, ரவி மோகன் அப்படின்னு இப்போ பேர் மாற்றி அழைக்கப்படக்கூடிய ஜெயம் ரவி வந்துக்கிட்டு நடிச்சிருக்காங்க. படத்தில் வந்துக்கிட்டு காட்சி அமைப்புகளை பார்க்குறப்போ அந்த காலத்தில் உள்ள காட்சி அமைப்புகளை சார்ந்து தான் எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் வந்து சுதா கொங்கா, சுதா கொங்காரான்னு சொல்லக்கூடாது, சுதான்னு தான் சொல்லணும். ஏன் தெரியுமா? ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டுது. சுதா கொங்காரானா வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு கவுண்டர், நாடார், தேவர், அந்த ஜாதி இந்த ஜாதி ஒரு பேர் அடைமொழி வச்சிருப்பாங்க இல்லையா, அது மாதிரி கொங்காராங்கிறது ஒரு ஜாதி பெயர். அது தெரியாமே ரொம்ப பேர் வந்துக்கிட்டு சுதா கொங்காரான்னு சொல்லி அதான் அவங்க பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பேர் வந்து சுதா கொங்காராங்கிறது கொங்காரா ஜாதி பெயர். ஸோ சுதானே நம்ம சொல்லுவோம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சுதா அவர்கள் நல்லபடியாக வந்துட்டு திரைப்படத்தை அழகாக வந்து படமாக்கப்பட்டிருக்கு. சூரரை போற்று திரைப்படத்தில் எடுத்த சில லொக்கேஷன்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்ட நடிக்கப்பட்ட நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டருமே செமையாக வந்து நடிச்சிருக்கிறத இந்த ட்ரெய்லரில் பார்க்க முடியுது. அது மட்டும் கிடையாது, சிவகார்த்திகேயன் வந்துக்கிட்டு இந்த திரைப்படத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக வந்துக்கிட்டு வர்றாரு. அதனால் வந்து ஹிந்தி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் வந்துக்கிட்டு அவங்களுடைய தம்பியாக வரக்கூடிய அதர்வா ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு இளைஞன் அந்த திரைப்படத்தில் வர்றதுனால வந்துட்டு அண்ணனும் தம்பியும் அப்பப்போ செல்லமாக சண்டை போடுறது மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்போ ஒரு கட்டத்தில் அதர்வா அவர்கள் இந்த இந்தி திணிப்பு போராட்டத்தில் போராடுற மாதிரி வந்துக்கிட்டு வருது இல்லையா, அதில் வந்துக்கிட்டு தன்னுடைய உயிரை வந்து இழந்து விடுகிறார். இல்லாட்டினா வந்துக்கிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஜெயிலுக்கு போயிடுறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இதோட வீரியத்தன்மையை பார்த்து ஒரு ட்ரிகர் ஆகிற மாதிரி எல்லா இளைஞர்களும் உணர்ச்சி வசப்படுற மாதிரி தீ பரவட்டும் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்துக்கிட்டு இந்த ட்ரெய்லரில் வந்து நிறைய பார்க்க முடியுது. அதனால வந்து அந்த வாசகத்தை வச்சு சிவகார்த்திகேயன் தன்னுடைய தம்பி போராட்டத்தை வந்துக்கிட்டு தொடர்ந்து இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து போராடுற மாதிரி வந்து கதைக்களம் நகருதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ட்ரெய்லரில் காமிச்சிட்டாங்க. அதனால தான் வந்துட்டு அதர்வா போனதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் தலைமையில் இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து போராட்டம், சேனை ஒன்று தேவை, பெரும் சேனை ஒன்று தேவை அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் வந்து இந்த பராசக்தி திரைப்படத்தில் பார்க்க முடியுது. ஸோ இப்படி நகரக்கூடிய திரைப்படத்தில் வந்துக்கிட்டு வில்லனாக வரக்கூடிய ரவிமோகன் அவர்களுடைய நடிப்பும், குறிப்பாக வந்துக்கிட்டு ரவிமோகன் அவர்களுடைய வாய்ஸ் மாற்றி பேசியிருக்காரு நினைக்கிறேன், செம்மையாக இருக்குது. படத்தோட கதாநாயகி ஸ்ரீலீலா, அவங்க வந்து ஹிந்தி சார்ந்த ஒரு பொண்ணாக வந்து இந்த திரைப்படத்தில் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த திரைப்படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் ஹிந்தி சொல்லித்தரக்கூடிய ஒரு கதாநாயகி வந்து ஸ்ரீலீலா வர்றாங்க.
சேத்தன் வந்து அண்ணா கேரக்டர் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு டைலாக் வந்துங்க, அதான் முக்கியமான டைலாக் இந்த பராசக்தி ட்ரெய்லரில் வந்து, என் செந்தமிழை காக்க பெரும் சேனை உண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சிவகார்த்திகேயன் பேசியிருப்பார் இந்த பராசக்தி திரைப்படத்தோட ட்ரெய்லரில். இதை பற்றி தாங்க நான் வந்து இது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஒரு டீட்டெயிலிங்கே சொல்லியாச்சு. நேற்றைக்கு ஜனநாயகன் திரைப்படம் வந்துக்கிட்டு திரைப்படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் நல்லா மாசாக இருந்துச்சு. கடைசியில் வந்துக்கிட்டு இந்த திரைப்படத்தில் பராசக்தி ட்ரெய்லரில் எப்படி எனது செந்தமிழை காக்க பெரும் சேனை உண்டுன்னு சொல்லியிருப்பாரோ அது மாதிரி வந்துக்கிட்டு நடிகர் விஜய் அவர்கள் நடித்து வெளிவரக்கூடிய ஜனநாயகன் திரைப்படத்தோட ட்ரெய்லரில் கடைசியில் வந்துட்டு ஒரு டைலாக் வரும். அரசியலுக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வர சொன்னால் கொலை பண்ணவும் கொள்ளையடிக்கும் வர்றீங்க அப்படின்னு சொல்லி சாட்டை எடுத்து அடிப்பாப்புல நடிகர் விஜய். ஸோ இந்த ரெண்டுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே வந்துக்கிட்டு இந்த காலத்துக்கு தேவைப்படுறதான்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் ஜனநாயகன் திரைப்படத்தோட ட்ரெய்லரில் கடைசியாக பேசுகிறப்பல அது வந்து நாட்டுக்கு தேவை. அதாவது மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு அரசியலுக்கு வர சொன்னால் கொலை பண்ணவும் கொள்ளையடிக்கிறதுக்கு நீங்கள் வர்றீங்களாடா அப்படிங்கிறத இந்த கரண்ட் சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கு. அதை மாற்றி அமைக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும். அது வந்துக்கிட்டு இந்த திரைப்படத்தின் கதையாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பராசக்தியில் பார்த்தீங்கன்னா, செந்தமிழை காக்க என் செந்தமிழை காக்க பெரும் சேனை உண்டுன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் அவர் சொல்கிறத பார்த்தா, இப்போ செந்தமிழ், அதாவது நம்மளுடைய தமிழ் அழியக்கூட சூழ்நிலை இல்லை. தமிழ் இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ் கற்காம இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் இளைஞர்கள் இருந்தாலும் தமிழை வந்து யாராலையும் அழிக்க முடியாதுங்க. அது இயற்கையாகவே வந்துக்கிட்டு பிறந்த ஒரு மொழி. செம்மையான தொன்மையான நம்மளுடைய தாய்மொழி தமிழ் வந்துக்கிட்டு என்றைக்குமே யாருமே அழிக்க முடியாது. அழிக்க நினச்சவங்க கண்டிப்பாக அவங்க தான் அழிவாங்கிறது ஒரு உண்மை. இது யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட தமிழ் சார்ந்த கதையை நீங்கள் எடுக்கணும்னா இந்த வருஷத்தில், அதாவது கடந்த 2025ஆம் ஆண்டில் எத்தனை திரைப்படங்கள் இந்த தமிழை மையப்படுத்தி வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் தான். அதுவும் எந்த மாதிரி நேரத்தில் வந்திருக்குன்னா, இப்போ இன்னும் 2-3 மாதங்களில் தமிழக சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட வந்து ட்ரிகர் பண்ணி விட்டோம்னா மக்கள் வந்துட்டு சென்டிமெண்ட் ஆகி ஓட்டு போடுவாங்க, எந்த கட்சி மேலேயாவது கோவப்படுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அழகாக வந்துக்கிட்டு இந்த கதையை உருவாக்கி படமாக்கி கரெக்டாக ரிலீஸ் பண்ண நேரத்தில் ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ஆனால் மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துக்கிட்டு இதில் ஒன்றுமே இல்லை. இது எப்படி இருக்குது, இந்த மாதிரி இந்த பராசக்தி திரைப்படம் எப்படி தெரியுமா எடுத்திருக்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். அதாவது இந்த காலகட்டத்தில் ஜாதி அடிப்படையில் சில விஷயங்கள் நடக்குது. ஆனால் வந்து பழைய காலத்தில் ஜாதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சண்டைகள் நடக்கிற மாதிரி இப்போ நடக்கலை. ஆனால் நடந்து முடிந்த கடந்து வந்த சாதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ப. ரஞ்சித் அவர்கள், மாரி செல்வராஜ் அவர்கள் படமாக எடுத்து இப்போ உள்ள இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு விதமான மனநிலையை மாற்றி விடுறாங்களா, அது மாதிரி தான் வந்துட்டு இந்த பராசக்தி திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் சுதா அவர்கள் மக்களுடைய மனசை மாற்ற முயற்சி பண்ணுறாங்களோ, இல்லை இந்த திரைப்படத்துக்கு தயாரித்த தயாரிப்பு நிறுவனமான உதயநிதி ஸ்டாலினோட பையன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேரில் இந்த படம் வந்து மக்களுடைய மனசை வந்து குழப்பி விடுறாங்கிறது எனக்கு தெரியல. இது இந்த திரைப்படம், அதாவது பராசக்தி திரைப்படத்தோட ட்ரெய்லரில் நான் வந்து உங்களுக்கு சொல்ல வந்தது இந்த விஷயம்தான். ஆனால் ஜனநாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கடைசியாக சொல்ல வேண்டிய டயலாக் என்னென்னா, விஜய் அவர்கள் சொல்கிற டயலாக் என்னென்னா, மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு அரசியலுக்கு வர சொன்னால் கொலை பண்ணவும் கொள்ளையடிக்கவும் வர்றீங்க, அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, இதை மாற்றி அமைக்கணும், இதுதான் இப்போ நடைமுறைக்கு தேவை அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்துட்டு அந்த டைலாக் வேணும் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். இருந்தாலும் மக்களுடைய பார்வையில் வந்துக்கிட்டு இந்த ரெண்டு டைலாக்குமே ஒரு சினிமா படத்தை பார்த்து கடந்து போகணுமா, இல்லை இந்த சினிமா படத்தில் வரக்கூடிய டைலாக்கை மனசில் வச்சுக்கிட்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சில விஷயங்களை பண்ணணுமாங்கிறது தான் மக்கள் மனசு சார்ந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறத நான் வந்து உங்ககிட்ட விட்டுறேன். இதை தாண்டி தமிழ் மொழியை வச்சு இந்த பராசக்தி திரைப்படத்தை உருவாக்கிய தயாரிப்பு நிறுவனம், அதாவது இந்த டிஎம்கே சம்மந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனமாக இருக்கட்டும், இந்த சுதா இயக்குனர் சுதா அவர்களாக இருக்கட்டும், இவங்களாம் வந்துக்கிட்டு ஏன் தமிழை மட்டும் மையப்படுத்துகிறாங்க? தமிழ் சார்ந்த விஷயங்கள், வரலாற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வளவோ கதையாக்க வேண்டியது, படமாக்க வேண்டியது இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ராஜராஜ சோழனை வந்து படமாக்கலாம், வஉசி அவர்களை படமாக்கலாம், பாரதியாரை படமாக்கலாம், வீரபாண்டிய கட்டபொம்மனை படமாக்கலாம். இது மாதிரி எண்ணற்ற தலைவர்கள் வந்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டில் படமாக்கப்பட வேண்டிய முக்கிய தலைவர்களை இந்த காலகட்ட இளைஞர்களுக்கு, 2K கிட்ஸுக்கு, சென்சிக்கு ஏற்றது மாதிரி அழகாக வந்து படம் பண்ணி காமிக்கலாமே. ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு ஏதோ படம் பண்ணாங்க. கடைசியில் வந்துட்டு பராசக்திங்கிற பேரில் இப்படிப்பட்ட ஒரு கதைகளை இப்போ கொண்டு வந்து மக்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணி மக்களுடைய மனநிலையை மாற்றி விட்றாங்கன்னா, இன்னமும் மக்களை முட்டாளாவே வந்துட்டு வைக்கணும்னு சொல்லி யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பிக்கும் என்பதுதான் வந்து என்ன மாதிரி பல இளைஞர்களுடைய கனவு. திரும்ப நான் வந்துக்கிட்டு இப்படித்தான் இருப்பேன், நடந்து முடிந்த விஷயங்களை பார்த்து நான் கோவப்பட்டுக்கிட்டு நான் ஏதாவது கோபத்தை வந்து தவறான முறையில் வந்து நான் வெளிப்படுத்துறதுக்கு நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, திரும்ப வந்துட்டு தன் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் மனசில் வச்சுக்கோங்க, இந்த இரண்டு திரைப்படங்களுமே வந்துட்டு அரசியல் கதைக்களத்தோட தான் நகர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, படமாக்கப்பட்டு ரிலீஸ்க்கும் தயாராகிடுச்சு. இப்போது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய புது படங்கள்னு சொல்லி பேசப்பட்டாலும் வெளிவந்தாலும் இந்த சட்டமன்ற தேர்தலை மையமாக வச்சு தான் வந்துட்டு திரைப்படமாக வெளிவந்து திரைப்படத்தை பார்க்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் வந்துட்டு, ஓ இப்படித்தான் நம்ம வச்சுருந்தாங்களா, இப்படித்தான் வந்து இந்த கட்சி தான் வந்து நம்மளை வந்துட்டு இப்படி வந்து ஒரு மாதிரி பாடுபடுத்துறாங்களா, ஸோ இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாதுங்கிற மாதிரி மக்களுடைய மைண்ட் செட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்துக்கிட்டு அப்படியே மாற்றி விட்டுருவாங்க. ஸோ இந்த இரண்டு திரைப்படங்களையும் நீங்கள் படமாக மட்டும் பார்த்துட்டு வர்றவங்க படமாக வந்து பார்த்துட்டு வெளியே வாங்க. அப்படி இல்லாட்டினா வந்துக்கிட்டு இதுலேருந்து நல்ல விஷயங்களை யோசித்து பார்த்து இதை வச்சு செயல்முறைப்படுத்தலாம். வரக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவோம், இல்லைன்னா வந்து இரண்டு பெரிய கட்சிகளும் வேண்டாம், புதுசாக ஒரு கட்சி நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம், இந்த புது கட்சியில் வந்துக்கிட்டு தமிழ்நாடு வந்து முன்னேற்ற பாதை கொண்டு போகிறாங்க இல்லையான்னு பார்ப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளுடைய மக்கள் வந்து யோசித்து ஓட்டு போட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழ்நாடு சிறப்பாக முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வர்றது. ஸோ பராசக்தி படத்தோட, அதாவது பராசக்தி படத்தோட ட்ரெய்லர் ரிவ்யூன்னு சொல்லி நான் பேச வந்தாலும் இந்த பராசக்தி திரைப்படத்தோட ட்ரெய்லர் நான் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு படத்தோட கதையை தாண்டி இந்த படத்தை வச்சு மக்களை வந்து வேற மாதிரி திசை திருப்புற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ நான் அந்த திரைப்படத்துக்கு எதிராக நான் பேசலை. ஆனால் வந்துக்கிட்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்கிறது ஒரு காலகட்டத்தில் நடந்துச்சு. இப்போ நான் யோசிச்சு பார்க்குறப்போ இந்த இந்தி மொழியை ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய தமிழ் மொழி புலமையை, தமிழ் மொழி பெருமையை ஒரு இந்திக்காரனுக்கு சொல்லணும்னா அவனுக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் ஹிந்தி கற்றுக்கிட்டோம்னா அவனுக்கு வந்து நம்மளுடைய தமிழ் பெருமையை சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஓ தமிழ் மொழி இந்த அளவுக்கு பெருமையானதா அப்படி யோசிப்பான். அப்போ பேசிக்கான வந்து ஹிந்தி நாலேஜ் தேவை இல்லையா? ஸோ இந்த காலத்தில் அது தேவை, அந்த காலத்தில் தேவையா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. நம்ம தலைவர்கள் வந்து அப்படியே நம்மளை வந்து மண்டையை கழுவி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த காலகட்டத்துக்கு தேவைங்கிறது ரொம்ப இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அதாவது என்ன சொல்கிறேன்னா, இப்போது நம்மளுடைய இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து போகிற இடமெல்லாம் சரி, நம்ம இந்தியாவிலும் சரி, முக்கியமான நிகழ்வில் தமிழ் மொழி மிக மிக தொன்மையானது, தமிழ் மொழி வந்து நல்ல ஒரு அருமையான மொழி, கலாச்சாரமான மொழி அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுகிறாரு. இதை கேட்குறவங்க எல்லா பெருமையாக என்ன செய்வாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய பல பேர் வந்துட்டு அவருடைய ட்விட்டர் தளத்தை ஃபாலோ பண்ணுறவங்க தட்டி பார்ப்பாங்க, ஓ தமிழ் மொழியா, ஸோ நல்லா பேசுகிறாரு, அப்போ தமிழ் மொழி நம்ம கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வரும். இதே மோடி அவர்கள் தமிழ் மொழியை வந்து திட்டி வந்து பேசியிருந்தாருன்னா நம்ம கோபத்தை வெளிப்படையாக காமிக்கலாம். ஆனால் எங்கேயும் திட்டுற மாதிரி தெரியல, இல்லை மாதிரி நம்மளை வந்துட்டு வேறு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி தமிழை வந்து பெருமையாக பேசுகிற மாதிரி பேசினா கூட நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு வந்து வழிவகை, அதுக்கு வந்து ஒரு பக்கம் வழி இல்லை. ஆக மொத்தம் தமிழ் வந்து கரெக்டான ஒரு மொழியாகத்தான் கரெக்டான ஒரு திசையை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தேவையில்லாமல் நடந்து முடிந்த விஷயத்த ஒரு படமாக்கி மக்கள் மத்தியில் வந்துக்கிட்டு திரும்ப ஒரு வேறு விதமான சிந்தனையை வந்து அப்படியே வந்து திணிச்சு விட்டு இந்தி திணிப்பு மாதிரி வந்துட்டு வேற விஷயத்தை திணிச்சு விடுறது எதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்த ஒரு படமாக்கி மக்களுக்கு கொடுக்குறான்னு தெரியல. எனவே சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஆனால் சூர்யா நடிக்க வேண்டிய படம், ஆனால் சூர்யாவுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி கதைக்களத்தில் நடிக்கணுமா அப்படின்னு யோசிச்சிருக்கிறனால தான் இந்த படத்தை விட்டு போயிட்டாரு. சூரரைப் போற்று திரைப்படத்தை எப்படி படமாக்கியிருக்காங்களோ அதே மாதிரி சூப்பராக வந்துக்கிட்டு லொக்கேஷன் பார்த்து பராசக்தி திரைப்படத்தை வந்து அழகாக எடுத்திருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ள நான் திரும்ப சொல்கிறேன், எப்படி வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் மற்றும் பா ரஞ்சித் அவர்கள் நடந்து முடிந்த விஷயத்தை கிளறி விடுறாங்களோ அது மாதிரி தான் சுதா, இயக்குனர் சுதா கொங்காரன்னு சொல்லக்கூடாது, இயக்குனர் சுதா அவர்களும் நடந்து முடிந்த விஷயங்களை வந்து கிண்டி விடுறாங்களா, கிளறி விடுறாங்களா, இல்லை இவங்களை வந்துக்கிட்டு கிண்டி விட சொல்கிறாங்களா, கிளறி விட சொல்கிறாங்களா, யார் அது அப்படிங்கிறது மக்கள் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. மொத்தத்தில் பார்த்தா பராசக்தி திரைப்படத்தோட ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் அதில் நடித்த நடிகர்கள் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகன், ஸ்ரீலீலா, சேத்தன் மற்றும் முக்கிய நடிகர்கள் எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க, அழகாக படமாக்கியிருக்காங்க. ஸோ ஜனநாயகன் திரைப்படமும் அரசியல் சார்ந்த கதை, அதுவும் நல்லா படம் வந்திருக்கு. ரெண்டு படத்துலையும் வந்து மக்கள் நல்லா பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எந்த விஷயத்தை எடுத்துக்கணுமோ அந்த விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இதை பற்றிய தகவல்கள் வந்தால் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பா முத்துக்குமார் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுவாங்க. இந்த தகவல் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் தகவல் பிடிச்சா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தகவலுடன்.